Saha TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கல்பனா தர்மேந்திரா. நம்ம எப்போவுமே வாழ்க்கையில் நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாதான் நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே முன்னேற முடியும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், ஒரு காட்டில் வந்து ஒரு நாய் வந்துட்டு இருந்ததாம். வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா தூரத்தில் ஒரு சிங்கம் வர சத்தம் அந்த நாய் காதில் விழுந்துடுச்சு. உடனே அந்த நாய்க்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஐயோ, அந்த சிங்கம் வந்து வரது வந்து நம்மளை பார்த்துடுச்சு அப்படின்னா நம்மளை அடித்து சாப்பிட்ருமே அப்படின்னு சொல்லி அந்த நாய்க்கு பயம் வந்துடுச்சு. உடனே அதை என்ன பண்ணுச்சான், ரொம்ப வேகமாக குரலெல்லாம் மாற்றி, ஆஹா இந்த சிங்கம் எவ்வளோ ருசியாக இருக்குது, சூப்பர் டேஸ்டில் இருக்குது, இப்போ இன்னொரு சிங்கம் வந்துச்சுன்னா அதையும் நம்ம அடித்து சாப்பிட்றலாம், நமக்கு ரொம்ப பசிக்குதே அப்படின்னு சொல்லி அந்த வர சிங்கத்தோட காதில் விழுகிற மாதிரி ரொம்ப சத்தமாக சொன்னுச்சான். இந்த சத்தம் வந்து அந்த வந்துக்கிட்டு இருக்க சிங்கத்தோட காதில் விழுந்துடுச்சு. உடனே அந்த சிங்கம் என்ன யோசிச்சான், ஆஹா அங்கே நம்மளை விட யாரோ ஒரு பலசாலி இருக்காங்க போல இருக்கு, ஆக நம்ம இப்போ போனால் நம்மளை அவங்க அடித்து சாப்பிட்ருவாங்க, அதனால நம்ம அங்கே போவேனா அப்படியே பின்னாடியே போயிடலான்னு சொல்லிட்டு அதனுடைய பாதை வந்த பாதையிலே திரும்பி போயிட்டு இருக்கு அந்த சிங்கம். இதை வந்து என்ன பண்ணுச்சு, மரத்துல இருந்து ஒரு குரங்கு பார்த்துட்டு இருந்தது. பார்த்துக்கிட்டு இருந்த குரங்கு சும்மா இருக்க வேண்டியதானே, என்ன நினைச்சிச்சு, என்ன இந்த நாய் வந்து சிங்கத்தை இப்படி ஏமாத்திடுச்சு, இதை போய் நம்ம சிங்கத்துக்கிட்ட சொல்லி கொடுத்துட்டோம்னா சிங்கத்துக்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுச்சு, மரத்துக்கு மரம் தாவி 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 போய் அந்த போயிட்டு இருந்த சிங்கத்தை கூப்பிட்டு, சிங்கராஜா சிங்கராஜா, உங்களை வந்து ஒரு நாய் ஏமாத்திடுச்சு, அங்கே பேசிக்கிட்டு இருந்தது உங்களை விட பலசாலியான ஒரு மிருகம் கிடையாது, அது ஒரு சாதாரண நாய் தான், உங்களை இப்படி குரலை மாற்றி பேசி ஏமாத்திடுச்சு அப்படின்னு சொல்லிடுச்சு. உடனே அந்த சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு. ஆஹா, ஒரு நாய் என்னை ஏமாத்திருச்சா, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கை தன்னோட முதுகுல உட்கார வச்சுட்டு ரொம்ப வேகமா பாஞ்சு வருது, பயங்கர கோவத்தோட பாஞ்சு வருது. இது வந்து அந்த நாய் திரும்ப கண்டுபிடிச்சிருச்சு. உடனே அந்த நாய்க்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா டக்குன்னு அந்த நாய் என்ன பண்ணுச்சு, எங்க இந்த குரங்கை இன்னும் காணோம், பசி அடங்கவே இல்லை, போய் எங்கேயாவது ஒரு சிங்கத்தை கண்டுபிடிச்சு அதை ஏமாத்தி ஏதாவது சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வா அப்படின்னு அனுப்பி வச்சு அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் இந்த குரங்கு காணுமே, சரி சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், எப்படியும் ஏதாவது ஒரு சிங்கத்தை ஏமாத்தி அதை கூட்டிட்டு வந்துடும் அப்படின்னு திரும்பவும் சத்தமா அந்த சிங்கத்தோட காதுல விழுகிற மாதிரி பேசிச்சு. உடனே அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, அந்த குரங்கை கூப்பிட்டு, ஏ குரங்கே, நீ என்னை ஏமாத்தி கூட்டிட்டு போலான்னு பாக்குறியா, அங்க இருக்க மிருகத்துக்கு என்னைய சாப்பாட்டாக்கலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லி ஒரே அடி குரங்க. அங்கேயே அந்த குரங்கு செத்து போச்சு. இந்த கதையை ஏன் சொல்றோம் அப்படின்னா, நாயி அதோடைய வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக அது அந்த மாதிரி பேசுச்சு. இது இந்த குரங்குக்கு என்ன வந்துச்சு, அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே, அதை எதுக்கு போய் நம்ம நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்றதுக்காக எதுக்கு அடுத்தவங்களை போய் நம்ம சொல்லி கொடுக்கணும், அது தப்பு தானே. அடுத்தவங்களை காட்டி கொடுத்து அப்படி அடுத்தவங்களை மாட்டி விட்டு நம்ம நல்ல பேர் எடுத்து என்ன பண்ண போறோம்? வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆக அந்த நாய்க்கு ஆப்பு வைக்கணும்னு நினைச்சிச்சு குரங்கு, கடைசியில் அது தனக்கே வினையா முடிஞ்சிருச்சு.
ஆக எப்போவுமே சரி, அடுத்தவங்க நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா நாளும் சந்தோஷமாக இருக்கலாம். மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.